ஒண்ணுமே சிந்திக்காம செயல்படாம எதுவுமே இல்லாம
நிலம் எங்கள் உரிமை,
இப்படி வந்து எல்லாத்தையும்
நிலம் எங்கள் உரிமை என்று உரக்க குரல் கொடுத்து இன்றைக்கு பஞ்சமி நில மீட்பு பேரணி சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த பஞ்சமி நில மீட்பு இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் தோழர் தமிழ்வேந்தன் அவர்களுக்கும், இந்த பேரணியை தொடங்கி வைத்து சிறப்புரை ஆற்றவிருக்கின்ற மரியாதைக்குரிய ஆதித்தமிழர் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் களப்போராளி அண்ணன் நாகராசன் அவர்களே, மற்றும் இந்த பேரணியை திரளாக கலந்து கொண்டு கண்டன உரையை எழுப்பிச் சென்றிருக்கக்கூடிய அனைத்து கட்சி இயக்கத்தினுடைய தலைவர் பெருமக்களே, மாநில மாவட்ட நிர்வாகிகளே, இங்கு வருகின்றிருக்கூடிய தாய்மார்களே, பெரியவர்கள், உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு பஞ்சமி நிலம் என்றால் என்ன? நாடு சுதந்திரம் அடைவதற்கு முன்பாகவே ஆங்கிலேயர்களால் தலித் மக்களுக்கு என்று வழங்கப்பட்ட நிலம்தான் பஞ்சமி நிலங்கள். இன்றைக்கு நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு தமிழக அரசு அந்த நிலங்களை வகைப்படுத்தி இருக்கிறது. எப்படி என்று சொன்னால், நில உச்சவரம்பு சட்டத்தின் கீழ் நிலங்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு பூமிதான வாரிய நிலங்கள் என்று வகைப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு நில குடியேற்ற சங்கத்தின் மூலமாக பட்டியலின மக்களுக்கு வழங்க நிலத்தை அவர்கள் வகைப்பாடு செய்திருக்கிறார்கள். இப்படி நிலங்கள் ஏறத்தாழ தமிழகம் முழுவதும் சுமார் 12 லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலங்கள் இங்கே இருக்கிறது. ஆனால் அது தலித் மக்களுடைய பெயர்களில் தான் அந்த நிலங்களுடைய பட்டானுடைய பெயர்கள் இன்றைக்கும் உள்ளது. ஆனால் அதை அனுபவிக்கிறவர்கள், அந்த நிலத்தை சுவாதனம் செய்து கொண்டிருக்கிறவர்கள் ஆதிக்க சமூகத்தைச் சேர்ந்தவர்கள், மாற்று சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் அந்த நிலத்தை நில அனுபவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு அந்த இருக்கக்கூடிய நில சுகாதாரர்களும் ஆதிக்க சமூகத்தினர்களும் பட்டியலின மக்களை, தலித் மக்களை அவர்களை வஞ்சித்து ஏமாற்றி அந்த நிலத்தை அனுபவம் செய்து கொண்டிருக்கிறார். அதற்கு மிக முக்கிய காரணம் வருவாய்த்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் தான். கிராம நிர்வாக அலுவலர்கள், வருவாய் அலுவலர், வட்டாட்சியர், கோட்டாட்சியர் என இந்த வருவாய்த்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய முறைகேடு காரணமாகத்தான் இந்த நிலங்கள் ஆதிக்க சமூகத்தினர் இங்கே வகைப்படுத்தி வைத்துள்ளார்கள். இன்றைக்கு ஈரோடு மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் வடுகவட்டி கிராமத்திலே தமிழ்நாடு அரசு பூமிதான வாரியத்தின் மூலமாக 450 ஏக்கர் நிலமும், வடுகவட்டி கிராமத்திலே நில குடியேற்ற சங்கத்தின் மூலமாக 450 ஏக்கர் நிலமும், அந்தியூர் பவானி பகுதிகளிலே நில குடியேற்ற சங்கத்தின் மூலம் 500 ஏக்கரும், ஏறத்தாழ ஈரோடு மாவட்டத்திலே 2000 ஏக்கர் நிலம் பஞ்சம் நிலம் அங்கே விவசாய நிலங்கள் தலித் மக்களுக்கும், குறிப்பாக பட்டியலின வகுப்பு arunthathiyar சமூகத்தைச் சேர்ந்தவர்களுக்கு அவர்கள் விவசாயம் செய்வதற்காக ஒரு குடும்பத்திற்கு 1 ஏக்கர் முதல் 5 ஏக்கர்களை அரசாங்கம் வழங்கிய நிலத்தை இன்றைக்கு அவர் போலி கிரயம், போலி விற்பனை என்ற பெயரில் பட்டா சிட்டாவிலே அரசாரிலே அந்த நிலத்தினுடைய உரிமைதாரனுடைய பெயர்களை மாற்றி அவர் அங்கிருக்கக்கூடிய தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்களின் மூலமாக அந்த நிலத்திற்கு விவசாயம் செய்வதற்காக அவர்களுக்கு கடன் உதவிகளாக வழங்கப்பட்டிருக்கிறது என்றால் இந்த நாடு எங்கே போய் கொண்டிருக்கிறது? இங்க இருக்கக்கூடிய அதிகாரமும் ஆட்சி, எந்த ஆட்சி திமுக ஆட்சியாலும் சரி, அண்ணா திமுக ஆட்சியாக இருந்தாலும் சரி, எந்த ஆட்சி வந்தாலும் இந்த பஞ்சமி நிலங்களை மட்டும் மீட்பதில் அவர்கள் சட்ட சிக்கல் இருக்கிறது. அதற்காகத்தான் இங்கு இருக்கக்கூடிய தோழர்கள், அனைத்து கட்சி தோழர்களும் இந்த நிலங்களை பற்றி நீங்கள் உடனடியாக அந்த பகுதியில் இருக்கிற வட்டாட்சியர் அவர்களுக்கும் கோட்டாட்சியர் அவர்களுக்கும் நீங்கள் 2005 தகவல் உரிமை சட்டத்தின்படி ஒரு மனுவை கொடுங்கள். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தரிசு நிலங்கள், பூமிதான வாரிய நிலங்கள், நிலக்குடியேற்ற சங்க நிலங்கள், அதாவது புறம்போக்கு நிலங்கள் என்ன இருக்கிறது என்று ஒரு தகவல் உரிமை சட்டத்தில் ஒரு மனுவை கொடுங்கள். அந்த மனுவின்படி அவர்கள் ஒரு மாதத்தில் நம்மளுக்கு தகவல் கிடைக்கும். அப்படி அந்த நிலங்களுடைய பெயர் யார் பெயரில் இருக்கிறது, அந்த ஆரம்பத்தில் நாடு சுதந்திரம் அடைந்ததற்கு முன்பு யாருக்கு பட்டா வழங்கப்பட்டது, இப்பொழுது யார் அனுபவம் செய்து கொண்டிருக்கிறார் என்று நீங்கள் அவர்களுக்கு தகவல் உரிமை சட்டத்திலே மனுக்களை கொடுங்கள். அதில் அனைத்து தகவலும் நம்மளுக்கு கிடைக்கும். இன்றைக்கு அது மட்டுமல்ல, இன்றைக்கு இந்த மிகப்பெரிய ஒரு போராட்டம் திருப்பூர் மாவட்டத்திலே இன்றைக்கு பஞ்சமி நில மீட்பு பேரணி போராட்டம் என்பது இன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொல்லி இருக்கிறார். நிலம் உரிமை, நிலம்தான் அனைத்து வகை கல்வி, வேலை வாய்ப்பு, பொருளாதாரத்தை விட அவன் வாழ்வதற்கு மிக முக்கியம் நிலம்தான். அந்த நிலத்தின் வாயிலாகத்தான் அனைத்து உரிமையும் நாம் பெற முடியும். ஒரு மனிதன் வாழ்வதற்கு அடிப்படைக்கு ஆதாரமே நிலம்தான். இன்றைக்கு ஆதிக்க சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் நம்மளுடைய விவசாய நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்து கொண்டு அவர்கள் போலி கிரயம் செய்து போலி விற்பனை என்ற பெயரிலே அந்த நிலத்தை எல்லாம் அவனும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட இந்த நிலங்களை எல்லாம் மீட்க வேண்டும் என்றுதான் இன்றைக்கு டிசி லேண்ட் என்று சொல்லக்கூடிய பஞ்சமி நிலங்கள் இதுதான் இந்த தமிழகம் முழுவதும் சுமார் 12 லட்சம் நிலங்கள் இருக்கிறது. ஆகவே இதையெல்லாம் நாம் மீட்பதற்கு நாம் தொடர்ச்சியாக போராட வேண்டும். கல்வி, வேலை வாய்ப்பு, பொருளாதாரம் மட்டுமல்ல, நிலம்தான் நம்மளுடைய உரிமை என்பதை, மண் உரிமை தான் நம்ம மீட்க வேண்டும் என்று நாம் சரியாக போராட வேண்டும் என்ற நேரத்தில் கேட்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து பஞ்சமி நில மீட்பு கூட்ட இயக்கத்தின் சார்பாக ஆதித்தமிழர் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் பூ ஆறுசாமி அவர்களை கோரிக்கை வலியுறுத்தி பேச அழைக்கிறேன்.